அமித்ஷாவை பத்தி பேசினப்ப சடார்னு முட்டாள் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டீங்க. அவர் ஹோம் மினிஸ்டர்.
ஆ அம்மா, ஏன் இருக்கிற பதவியிலே வந்து அப்படி ஒரு கேரக்டர் கூட தான் என்ன? திரும்பவும் சொல்கிறேன், அரிதோறும் அரிதோறும் அறியாமை. நான் ஹோம் மினிஸ்டராக இருக்கிற காரணத்தில் எனக்கு எல்லாம் தெரிஞ்ச அர்த்தம் கிடையாது. ஒரு டாக்டருங்கிற காரணத்தினாலேயே வந்து அவருக்கு வந்து எக்கனாமிக்ஸ் தெரியுமா? நீங்கள் எம்டி டாக்டர், நல்ல அறுவை சிகிச்சை, ஹார்ட் வந்து நீங்கள் தான், கலைச்செல்வி தான் best doctor in the Tamil Nadu heart ஆப்ரேஷனில். Does it mean to say your expert in economics? G D P உங்களுக்கு தெரியுமா? நான் ஒரு டா அப்போலோ இருக்க ஒரு டாக்டர் கூப்பிடுங்க, ஜிடிபி நல்லா சொல்லுங்கள், சொல்லிடுவார் அவர். ஜிடிபி சொல்கிற ஒரு பொருளாதார அறிஞர்ல அவர்கிட்ட போய் பிளட் குரூப்பை பற்றி கேட்டுருவீங்களா? நான் சொல்கிறதுல நான் சொல்கிற அரசியலில் அவர் அப்படி இருந்தார், அறியாமை.
இல்ல, அது அவ்வளவுக்கு அவ்வளோ பேசினாரா? நீங்க இவ்வளவு தூரம் சொல்ற அளவுக்கு டெல்லி, மகாராஷ்டிரா இதெல்லாம் புடிச்சிட்டோம், அடுத்து தமிழ்நாட்டிலையும் நாங்க ஆட்சி அமைப்போம்னு அந்த வார்த்தை தானே சொன்னாரு.
ஆமாம், ஒரு உள்துறை அமைச்சருக்கு அந்த மாநிலத்தோட தட்பவெப்ப தெரியணும்ல. ஹரியானாவோட பிரச்சனை தட்ப ஏமா நான் என்ன சொல்கிறேன்,
இல்ல, இதையே திரும்ப யாராவது இங்க கேட்டா சும்மா இருந்துருவீங்களா?
யார்
இங்க இருக்க அரசியல் தலைவர்களை யாராவது இந்த வார்த்தையை சொன்னா சும்மா விட்டுருவீங்களா?
லாஜ காரணம் இல்லாமல் ஏன் சொல்லணும்? காரணம் இருக்கு சொல்கிறோம், காரணம் இருக்கு சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், ஹரியானாவுடைய தட்பவெப்ப நிலை என்ன, அரசியல் தட்பவெப்ப நிலை.